Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய தட்டுக்கடை சிக்கன் ஃப்ரை ஸ்பைசியான மசாலாவோட வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் பெரிய பீஸாக இருந்தால் இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ளேறும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு இதுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். காய்ந்த மிளகாய் வத்தலை குறை குறைப்பாக அரைச்செடுத்தது. இந்த மசாலா கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கும். காரம் குறைவாக போதுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு சின்ன சைஸ் முட்டை, அரை டீஸ்பூன் வினிகர், பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் காரம் குறைவாக இருக்கும், கலர் அதிகமாக இருக்கும். நல்ல நிறத்துக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சாதாரண மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக குறைவாக சேர்த்துக்கோங்க, காரம் அதிகமாகிடும். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஊற வைக்க முடிஞ்சால் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் அப்படியே கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். தீ ரொம்ப அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா மேல் பக்கம் சட்டுன்னு பொரிஞ்சிரும், உள்பகுதியில் வேகாமலே இருக்கும். தீ ரொம்ப குறைவாக வச்சுருந்தாலும் மசாலா பிரிஞ்சிரும். முதல்ல ஒன்று ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேணால் தீயை குறைச்சிக்கலாம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக முக்கியமான பொருள் இதில் சேர்க்கணும். ஒரு முழு பூண்டு, பத்து பதினைந்து பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அல்லது மசாலா சேர்க்கும் போதே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பூண்டை முதலே சேர்த்துட்டிங்கன்னா கருகிடும், கசந்த டேஸ்ட் வந்துடும். அதனால் சிக்கனை மறைச்சி போடும்போது பூண்டை சேர்த்துக்கோங்க. சிக்கன் கிட்டத்தட்ட ஃப்ரை ஆகி வந்துட்டு இனி இதில் நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி கடைசியாக சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சிக்கன் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்துருந்த கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இனி இதை எடுத்துடலாம். கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. நீங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது கூடுதலும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம நிதானமாக ஃப்ரை பண்ணி எடுத்ததால் மேல் பகுதியில் மசாலா எதுவும் கருகாமல் நல்ல ஸ்பைசியான மசாலாவோட உள்பகுதியில் நல்லா வெந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. தொட்ட உடனே பிஞ்சு வர மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.